ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Gayathri tharun கிச்சனில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Prawn biryani எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். தக்காளி 3 மீடியம் சைஸ், ஆனியன் 3 மீடியம் size, chilli எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி புதினா அலசி வச்சுருக்கேன், பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அப்புறம் பிரியாணி அரிசி ஒரு கப்பு 1.25 கப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எறா ப்ரான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு குக்கரில் ஆயில் ஊற்றி ஹீட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆகிடுச்சி. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா 2 பட்டை, 3 ஏலக்காய், கிராம்பு, கடல் பாசி, ஒரு பட்டை இலை தாளிக்க போட்டேன். பொரியட்டும். அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை போட்டுருவோம். ஆனியன் நல்லா வதங்கணும். நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதங்கணும் ஆனியன். அப்போ தான் பிரியாணியோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆனியன் வதங்குது. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போ ஆனியன் பாருங்கள் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஃப்ரை ஆன உடனே நம்ம பச்சை மிளகாவும் புதினாவும் ஆட் பண்ணிக்கலாம். புதினா கொத்தமல்லி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிப்போம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். புதினா பச்சை மிளகா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துப்போம். வதங்கட்டும். இந்த மாதிரி நல்லா வதக்கி விடணும். தக்காளி ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க எறாவை அதில் ஆட் பண்ணிப்போம். அடுத்து ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா நான் ஆட் பண்ணுறேன். இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து சில்லி பவுடர் தேவையான அளவு, வெறும் மிளகாத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன்.
இந்த மசாலாவோட ப்ரான் வந்து நல்லா குக் ஆகட்டும். பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா குக் ஆனதுன்னு வதக்கி விட்டுட்டு இப்போ நான் இந்த டம்ளரில் அரிசி எடுத்திருக்கேன். 1.25 டம்ளர் அரிசி எடுத்தேன் இந்த டம்ளரில். அதுக்கேற்ற மாதிரி இப்போ தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ இந்த டம்ளரில் நான் 2 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன்.
எல்லாரும் சொல்ற மாதிரி நீ உண்மையிலேயே மோசமானவன். உன் எதிரியை அழிக்க ஒரே ஒரு ஆயுதம் கோபம்தான்.
தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிப்போம். ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததும் நம்ம அரிசியை ஆட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள் கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி நம்ம ஒரு 20 மினிட்ஸ் கிட்ட ஊற வச்சுருக்கோம். அரிசி போட்டாச்சு. இப்போது கலக்கிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம தயிர் ஆட் பண்ணிப்போம்.
முயற்சி செஞ்சு பாரு. விஷயம்.
தயிர் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவு.
எனக்கு அந்த வாட்சை பத்தி கவலை இல்லை. ஆனா அவன் கையில குட்டி இருக்கிறவன் பழி வாங்கியே தீரணும்.
இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 விசில் விடலாம், கரெக்டாக இருக்கும்.
இருக்கிறோம்.
2 விசில் வரட்டும். 2 விசில் வச்சு ஸ்டீம் அடங்கினோடனே எடுத்தேன். பாருங்கள் எப்படி இருக்குது. அரிசி நல்லா வெந்துடுச்சு. இதை லைட்டாக அப்படி கிளறி விடுவோம். நெய் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். கடைசியாக நெய்யை விட்டு லைட்டாக அப்படி கிளறி விட்டுருங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. சுவையான Prawn biryani ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பார்க்கவே. டேஸ்ட்டும் அந்த மாதிரி நல்லாயிருக்கும். வியூவர்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.